கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்கள். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. பிரியமானவர்களே, ஒரு தகப்பன் என்ன ஆசைப்படுவார் அப்படின்னா, தன்னை விட தன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும், மேன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எந்த தகப்பனும் ஆசைப்படுவான். அதே போல தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை குறித்து எப்படி ஆசைப்படுகிறார் என்று சொன்னால், அவருடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கடந்த நாளில் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு சில ஊழியர்களை நான் சந்தித்தேன். அதில் ஒரு ஊழியக்காரரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன் அப்படின்னா, பட்டு பட்டுன்னு கோபப்படுறார். சரி, கோபப்படுறது மட்டும் இல்லை, அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் வந்து ஒரு விசுவாசியை விட கீழான வார்த்தைகளை பேசுகிறார். நான் ஒரு காரியத்தை புரிஞ்சு கொண்டேன். என்ன அப்படின்னா, அவர் தன்னை குறித்து என்ன நினைக்கிறார்? நான் திறந்த புஸ்தகம் போல இருக்க விரும்புகிறேன், நான் இப்படி தான், நான் யாருக்காகவும் மாய்மாலம் பண்ண விரும்பலை. பிரியமானவர்களே, அது மாய்மாலம் பண்ணுறது இல்லை. அன்பு, மனத்தாழ்மை, பொறுமை, இச்சையடக்கம், நாவடக்கம், இது எல்லாம் ஆவிக்குரிய கனிகள். நல்லா தெரிஞ்சுக்கிடணும், மாய்மாலம் கிடையாது. அது எல்லாம் ஆவிக்குரிய கனிகள். இந்த ஆவிக்குரிய கனிகள் நமக்குள்ள வந்துட்டுன்னா நம்ம பொறுமையாக இருப்போம். நம்ம முன்னாடி ஒருத்தன் கெட்ட வார்த்தை போட்டு பயங்கரமாக பேசுவான், சண்டை போடுவான். நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு பேர கையால் ஆகாத தனம் இல்லை. உலகத்தில் சொல்லியிருக்காங்க, துஷ்டனை கண்டா தூர விலகு. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம அவனை சாந்தப்படுத்த நினைச்சோன்னா, இல்லை அவனுக்கு புத்தி சொல்ல நினைச்சோன்னா, அவன் கோபமாக இருக்கிற நேரத்தில், தாறுமாறாக பேசுகிற நேரத்தில் நம்ம போய் பேசுறது, புத்தி சொல்கிறது நம்ம மேலே சில நேரம் சாக்கடை அள்ளி போடுற மாதிரி ஆயிரும்.
அவன் நம்மகிட்ட திருப்பிட்டு சண்டை போடும்போது நமக்கு அசிங்கமாயிரும். அதனால தான் நிறைய தேவ பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஒன்றுமே பேச மாட்டாங்க, எதையும் கண்டுக்க மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நமக்குள் இருக்கிற பரிசுத்தத்தை, நமக்குள் இருக்கிற கண்ணியத்தை, நமக்குள் இருக்கிற தேவ சமாதானத்தை காத்து கொள்ளுவதற்காகத்தான். நம்மளும் இறங்கி போய் ஏய் நான் யாரு தெரியுமா பல்லாருன்னு ஒரு அடி போட்டு உட்காரல அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அது ஒரு ரொம்ப நேரம் கிடையாது. ஆனால் நம்மை பார்க்கிற மற்றவர்களுக்கு என்ன தோணுன்னா, என்னையா ஒரு தேவ மனுஷன் சொன்னாங்க, இப்படி ரவுடியை விட மோசமாக அடிக்கிறாங்க அப்படின்னா நம்மை குறித்த சாட்சி கெட்டு போகும். அப்போ கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நாம் நம்மை கிறிஸ்துவுக்கு முன்பதாக காத்து கொள்ள வேண்டியது நமக்கு அவசியமா இருக்கு. ஏன் அப்படின்னா, இங்க வேதம் என்ன சொல்லுதுங்கிறத கவனித்து பாருங்க. பிதாவாகிய தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். இவர்கள் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்கு என்ன ஸ்தானத்தை கொடுக்குறாங்கன்னா, நம்மை தேவனுக்கு முன்பதாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறாங்க. இப்போ ஒரு ராஜா எப்படி ட்ரெஸ் பண்ணுவார், ஒரு ராஜா எப்படி பிஹேவ் பண்ணுவார், கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. ஜென்டில் ஸ்பீக்காக இருக்கும், ஜென்டிலாக பேசுவாங்க. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவன் நமக்கு கொடுத்த ஸ்தானத்தை காத்து கொள்ளணும், ஸ்தானத்தை காத்து கொள்ளணும். எனக்கு தெரிந்த ஒரு தம்பி உன்னதமான இந்த ஊழியத்தை செய்யும்படிக்காக வந்தார். அப்படி ஊழியத்தை செய்யும்படி வந்தவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஊழியம் செஞ்சார். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க கிட்டலாம் கொஞ்சம் பணம் வாங்கி கடன்காரன் ஆயிட்டார். அந்த கடனை அடைக்கிறதுக்கு குடும்பத்தில் போய் சொத்தை விற்று தாங்க, என் பங்கை விற்று தாங்க, நான் கடன் அடைக்கணும்னு. அவங்க சொல்கிறாங்க, ஐயா இன்னும் பாகம் பிரிக்கலை, கொஞ்சம் பொறு, எல்லாரையும் வர சொல்லி பாகம் பிரித்த பிறகு உன் சொத்து உனக்கு தாரோன்னு சொல்லும்போது குடும்பத்தில் சண்டை. என் பங்கை எனக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு நான் எவனுக்கு காத்து இருக்கணும்? சண்டையை போட்டு பங்கு பிரிச்சுட்டு வந்துட்டார். இப்போ ஒரு சண்டை போட்டு பங்கு பிரிச்சுட்டு வந்தோடனே குடும்பத்தில் உள்ளவங்களாம் ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா குடும்பத்தில் அவன் தான் ஊழியம் செய்கிறான், அவனை ஊழியக்காரன் நினச்சோம், பாஸ்டர் நினச்சோம், அவன் மேலே நல்ல மரியாதை வச்சுருந்தோம், கடைசியில் சண்டை போட்டு சொத்தை பிரிச்சுட்டு போயிட்டானே. இப்போ அவருடைய அக்கா பையனுக்கு கல்யாணம் வருது. அக்கா பையனுக்கு கல்யாணம் வரும்போது பார்த்தீங்கன்னா தாய் மாமனை அவரை போட்டு அவரை கூப்பிட்டு மாப்பிள்ளைக்கு சில காரியங்கள் செய்கிறதுக்கு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, என்ன கனப்படுத்த வேண்டிய இடத்துல நீ இன்னொரு ஊழியக்காரனையும் சேர்த்து பேரை போட்டிருக்க, நான் வர முடியாது, நீ கல்யாணம் பண்ண என்ன, கல்யாணம் பண்ணாமல் போனான்னு. மருமகிட்ட சண்டை போட்டு கல்யாணத்துக்கே வர மாட்டேன்ட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை அவருக்குள்ள சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்காரங்க நம்மகிட்ட இப்படி பழகணும், நமக்கு இப்படி செய்யணும், நம்மளை கனப்படுத்தணும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சாலும் சரி, கனம் என்பது கேட்டு வாங்குவது அல்ல, அது தானாக வரணும், அது கர்த்தர் நமக்கு தரணும். ஒருவேளை இந்த நாட்களில் அந்த மனுஷன் தன்னை குறித்த சாட்சியெல்லாம் இழந்து குடும்பத்தாராலையும் உறவினர்களாலையும் விசுவாசிகளாலையும் புறக்கணிக்கப்பட்டவராக, அற்பமாக எண்ணப்பட்டவராக தள்ளப்பட்டு போயிட்டார். இது எதுக்கு சொல்றேன்? நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தவரை நம்ம பார்த்தோமா? நம்மை பிதாவாகிய தேவனுக்கு முன்பு ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் உயர்த்தி வைத்திருக்கிறவரை பார்த்தோமா? அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம கொஞ்சம் அதாவது என்ன சொல்லுவாங்க, சில்லித்தனமாக நடக்கவே மாட்டோம். தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், எவ்வளோ பெரிய பாக்கியம். தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமா உயர்த்தி வைத்திருக்கிறார், எவ்வளோ பெரிய பாக்கியம். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஸ்தானத்தை நம்ம காத்து கொள்ள வேண்டியது நமது கடமையா இருக்கு. அதனாலதான் ஒரு பக்தன் பாடுகிறான், என்ன பாக்கியம் எவர் குண்டு இந்த ஸ்லாக்கியம். பிரியமானவர்களே, உங்களுக்கு கிடைச்ச பாக்கியத்தை எதுக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. கர்த்தர் உங்கள் மகிமைப்படுவார். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் உம்மிடத்தில் நிறையா கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது ஆண்டவரே. அநேக காரியங்களை நாங்கள் கை கொள்ள வேண்டிய நிலையில் காணப்படுகிறோம் சுவாமி. இப்பொழுதும் உங்கள் பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்குள் இருக்கிற அறியாமைகள் எல்லாம் விலகட்டும். இன்னும் நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில குழந்தைகளாக இருக்கக்கூடாது. இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் குணப்படாதவர்களாக இருக்கக்கூடாது. இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் சின்ன சின்ன பாவங்களை விழுந்து தடுமாடி கொண்டு இருக்கக்கூடாது. எங்களை அமீன் தேவனுக்கு முன்பு ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின எங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக நாங்கள் உண்மையாய் உத்தமமாய் பரிசுத்தமாய் சாட்சியாய் வாழ்ந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.